அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். ஐந்து நாட்கள், ஐந்து மந்திரங்கள், ஐந்து பலன்கள். இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரங்கள். இந்த மந்திரங்களை முழு பக்தியோடு எழுதுங்க, முழு சரணாகதியோடு எழுதுங்க. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து எந்த விதமான மனசஞ்சலமும் இல்லாமல் இந்த மந்திரத்தை எழுத வேண்டும். வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது இந்த மந்திரத்தை எழுதக்கூடாது. ஒரு நோட்டு ஏற்கனவே போட்டிருப்பீங்க, அல்லது இந்த ஆடியோ புதுசாக கேட்குறவங்க ஒரு நோட்டு போட்டு தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. அந்த நோட்டு எழுதி முடித்து தீர்ந்தவுடன் நானே அந்த நோட்டை பெற்றுக்கொள்கின்றேன். நம்பிக்கையோடு எழுதுங்கள். அன்பு சொந்தங்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது இருபத்தி ஒரு நாளில் வீட்டில் இருந்தபடியே இந்த கலையை மிக எளிமையாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே போல உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்குமுறையில் பார்த்து சரி செய்து கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினொன்று புதன்கிழமை ஓம் லக்ஷ்மி மணாலா போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். பண வரவு அதிகரிக்கும். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பனிரெண்டு வியாழக்கிழமை ஓம் குருவே நமக என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதிமூன்று வெள்ளிக்கிழமை ஓம் சக்தி ஓம் என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு அதீதமான இறைசக்தி கிடைக்கும். இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினாலு சனிக்கிழமை விக்னேஸ்வரா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். தோஷங்கள் விலகி ஓடும். இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை யானை முகத்தானே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். அறியாமல் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு எழுதுங்கள், நல்லதே நடக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.